அறிவுறுத்தலின் பேரில் மாநில செயற்குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் விளக்க பொது தெருமுனை கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள நம்முடைய மாநில தலைவர் திரு ராதாகிருஷ்ணன்ஜி அவர்களை நம்முடைய மாவட்டத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். அதே போன்று இந்த தெருமுனை கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள நம்முடைய மாவட்ட தலைவர் அண்ணன் திரு செந்தில்குமார் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். அதே போன்று நம்முடைய மாநில செயலாளர் அரசு தொடர்பு பிரிவு ஆர் சி பாலாஜி அண்ணன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். அதே போன்று இந்த ஒன்றியத்தின் தலைவர் அண்ணன் ஜெயக்குமார் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். அதே போன்று மாநில துணைத் தலைவர் அண்ணன் அன்பாலயா சிவகுமார் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். நமது மாவட்டத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் ஜம்புலிங்கம் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். அதே போன்று நம்முடைய மாவட்டத்தின் பொருளாளர் அண்ணன் சுப்பிரமணியம் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். அதே போன்று மாவட்டத்தின் செயலாளர் அண்ணன் துணைத் தலைவர் அண்ணன் சுந்தரம் அவர்களையும் நமது மாவட்ட துணைத் தலைவர் பரமானந்தம் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று நம்முடைய இந்த தெருமுனை கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள நம்முடைய திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தின் ஒன்றிய தலைவர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை உங்களுடைய பொற்பாதங்களை காணிக்கையாக செலுத்துகிறோம். நன்றி, வணக்கம்.